ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம பேச போற டாபிக் ரொம்பவே காமனான, ஆனா யாருமே வெளிப்படையா பேசாத ஒரு விஷயம். ஆமாங்க, பசங்க பேசும்போது அவ சூப்பரா இருக்காடான்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் மறைஞ்சிருக்கும். ஆண்கள் ஏன் பெரிய மார்பகம் கொண்ட பெண்களை விரும்புகிறார்கள்? இது வெறும் ஆண்களின் ஆசை மட்டுமா? இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு உளவியல் ரகசியம் இருக்கிறதா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க, உங்க மனசுல இருக்கிற எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகும். இது ஒரு சைக்கலாஜிக்கல் ஜேர்னி.
சரி, இந்த பெரிய மார்பகம் மேல ஆண்களுக்கு ஏன் இவ்வளவு ஈர்ப்பு? இது எங்கிருந்து வந்ததுன்னு முதல்ல பாப்போம். மனிதனோட பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷனரி பயாலஜியை எடுத்துக்கிட்டோங்க, பெண்களோட மார்பகங்கள்ங்கிறது பாலூட்டுவதற்கான ஒரு அடையாளம். குறிப்பா பெரிய மார்பகங்கள் ஒரு பெண்ணுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்குங்கிறதுக்கான மற்றும் அவங்களுக்கு நல்ல ஃபர்டிலிட்டி, கருவுறுதல் திறன் இருக்குங்கிறதுக்கான ஒரு இன்டைரக்ட் சைனாக, அதாவது ஒரு மறைமுகமான அடையாளமா நம்ம மூளைக்கு சப்கான்ஷியஸா பதிவாகி இருக்கும். ஆதி காலத்துல வேட்டையாடி வாழ்ந்தப்ப ஒரு பெண் ஆரோக்கியமா இருந்தா தான் அடுத்த தலைமுறைக்கு உணவு கொடுத்து அதை வளர்க்க முடியும். சோ அந்த மாதிரி உடல்வாகு உள்ள பெண்களை இனப்பெருக்கத்துக்கு ஏற்றவங்களா ஆண்கள் கருதி இருக்கலாம். இது பல ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம மரபணுக்கள்ல பதிஞ்ச ஒரு விஷயம். இப்ப சொல்லுங்க மக்களே, இந்த எவல்யூஷனரி தியரிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உங்களுக்கு புதுசா இருக்கா, இல்ல முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லிட்டு வாங்க.
சரி, இப்போ ஆண்களோட மூளை உளவியல், அதாவது மென்ஸ் பிரெயின் சைக்காலஜி எப்படி இதுல வேலை செய்யுதுன்னு பாப்போம். மார்பகங்கள்ங்கிறது ஒரு பெண்ணோட பிசிக்கல் ஃபெமினினிட்டிக்கு ஒரு முக்கியமான அடையாளம். இந்த அடையாளத்தை பார்க்கும்போது ஆண்களோட மூளை ஒருவித பிளஷரபிள் சென்சேஷனை அனுபவிக்குது. உளவியல் ரீதியா பார்க்கும்போது symbol of nurturing and care, மார்பகங்கள்ங்கிறது பாலூட்டலை குறிக்கிறதுனால அது ஒரு பாதுகாப்பு, அரவணைப்பு மற்றும் கவனிப்பின் ஒரு அடையாளமாவும் ஆண்களோட மூளையில பதிஞ்சிருக்கலாம். விஷுவல் ஸ்டிமுலேஷன், அதே சமயம் பெரிய மார்பகங்கள் விஷுவலி ஸ்டிமுலேட்டிங்காக, அதாவது பார்க்கறதுக்கு கவர்ச்சியாவும் ஈர்க்கக்கூடியதாவும் இருக்கு. இது ஆண்களோட விஷுவல் கார்டெக்ஸை தூண்டி ஒருவித பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை உருவாக்குது. ஒரு வகையில இது ஆண்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஆழமா பதிஞ்சிருக்கும் ஒரு விருப்பம். இதனால தான் என்னவோ பல ஆண்களுக்கு இந்த ஒரு ஃபீச்சர் மேல ஒரு இயல்பான ஈர்ப்பு இருக்கு. ஆனா வெறும் பரிணாம வளர்ச்சியோ மூளையோ மட்டும்தானா காரணம்? நிச்சயமா இல்ல. இந்த ஈர்ப்ப இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்தினது எதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சுத்தி இருக்கிற cinema and media. Hollywood, Bollywood, நம்ம கோலிவுட்னு எல்லா இடத்துலயும் பெரும்பாலும் கவர்ச்சியான கதாபாத்திரங்கள் அல்லது கதாநாயகிகளை பெரிய மார்பகங்கள் கொண்டவர்களாவே சித்தரிக்கிறாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல கூட பெண்களோட மார்பகங்களை ஒரு கவர்ச்சி அடையாளமா காட்டி பொருட்களை விளம்பரப்படுத்துறாங்க.
மேகசீன்ஸ், மியூசிக் வீடியோஸ், வீடியோ கேம்ஸ்னு எல்லா இடத்துலயும் இந்த பியூட்டி ஸ்டாண்டர்ட், அழகுக்கான அளவுகோல் தொடர்ந்து வலியுறுத்தப்படுது. இதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆண்களோட மனசுல பெரிய மார்பகங்கள் கொண்ட பெண்கள் தான் கவர்ச்சியானவங்க, அட்ராக்டிவானவங்கங்கிற ஒரு ஐடியா ரொம்ப ஆழமா பதிஞ்சிடுது. இது ஒரு வகையில மாஸ் கண்டிஷனிங் மாதிரி வேலை செய்யுது. ஒரு சின்ன ஈர்ப்பு இந்த மீடியா தாக்கத்தினால பல மடங்கு பெருசாகிடுது. சரி, இந்த எல்லா காரணங்களையும் பார்த்தோம். இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு பெண்ணோட உண்மையான அட்ராக்ஷன் எதனால் தீர்மானிக்கப்படுகிறது? நிச்சயமா ஒரு பெண்ணோட உடல் வாகு ஆண்களுக்கு ஒரு இனிஷியல் விஷுவல் அட்ராக்ஷனை தரலாம். அதுக்கு உளவியல் பரிணாம காரணங்கள் இருக்கு. ஆனால் உண்மையான ஆழ்ந்த ஈர்ப்புங்கிறது ஒருபோதும் ஒரு உடல் பாகத்தை மட்டும் பொறுத்தது இல்ல. ஒரு பெண்ணோட குணம், பர்சனாலிட்டி, அவங்களோட புத்திசாலித்தனம், இன்டெலிஜென்ஸ், அவங்களோட நகைச்சுவை உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஹியூமர், அவங்களோட தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ், அவங்களோட அன்பு, கைண்ட்னஸ் மற்றும் அந்த உறவில் இருக்கும் எமோஷனல் கனெக்ஷன், இது எல்லாம் தான் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மீது ஒரு உண்மையான நீடித்த ஈர்ப்பை உருவாக்கும். உடல் கவர்ச்சிங்கிறது ஒரு இனிஷியல் ஸ்பார்க்கை தரலாம். ஆனா ஒரு உறவை நிலை நிறுத்த இந்த உள் அழகுகளும் மனரீதியான பொருத்தமும் தான் முக்கியம். கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் பெரிய மார்பகங்கள் மேல இருக்கிற ஈர்ப்பை பத்தி உங்க பார்வை மாறி இருக்கா? அல்லது நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ்ல உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க. ஓப்பனா பேசுவோம்.
இந்த மாதிரி மனித மனசோட ரகசியங்கள், செக்ஸ் உளவியல் பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க நண்பர்கள்கிட்டயும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். பை மக்களே.